ஒருத்தருக்கு வில்வ இலை காயகல்ப மூலிகையா இருக்குன்னா எனக்கு அது அப்படியே இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஒருத்தருக்கு துளசி காயகல்ப மூலிகையா செயல்படுதுன்னா எனக்கு அதை செயல்படணுங்கிறது அவசியம் இல்லை. இங்கதான் ரகசியமே ஒளிஞ்சிருக்குது. காமனா மரணம் உருவாகிறதுக்கு என்ன காரணம்னா அந்த டிஎன்ஏவோட சிதைவு, அணுக்களுடைய உயிர்ப்பு இழந்து போறது, இதுதான் காரணம். இப்ப அவரவருடைய உடல் கூறு எதன் அடிப்படையில் இயங்குதுங்கிற அந்த ரகசியம், வாதமா பித்தமா சிலேத்துமமா, இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஈடு செய்யும் விதமாக தர்ப்பணம் எதுக்காக கொடுக்கிறோம்? நம்ம முன்னோர்கள் அல்லது குலதெய்வம், அதன் மூலமாக ஏற்பட்ட தோஷங்கள், அதன் மூலமாக நான் வாழ்க்கையில் அனுபவிக்கிற பெரும்பாலான கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், இதிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தர்ப்பணமே கொடுக்குறோம். தர்ப்பணத்தை எப்படி கொடுப்போம்? ஒரு கடற்கரையிலேயோ நதி தீரங்களிலேயோ அல்லது புராதனமான ஆலயங்கள்லேயோ போய் யாராவது ஒருத்தர் மூலமா நம்ம தர்ப்பணத்தை ஒரு காரியமாக செய்வோம். அது நமக்கு சரியான முறைதானா அப்படின்னு கேட்டா, இங்கதான் சித்தர்களோட அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் அப்படிங்கிற தத்துவத்தை நாம நினைவுபடுத்த வேண்டியதா இருக்குது. நாம யார் அப்படின்னு கேட்டா, நம்ம முன்னோர்களுடைய ஜீன்களுடைய தொடர்ச்சி. ஒவ்வொரு ஜீன்கள்லையும் நம்ம முன்னோர்களுடைய DNA இருக்கும். இந்த DNA தான் நம்ம முன்னோர்களுடைய அந்த பதிவுகளை, கர்ம பதிவுகளை எல்லாம் நம்ம வாழ்க்கையில பலனாக வெளிப்படுத்துறது. நீங்க வெளியில ஒரு விஷயத்தை செய்யறதின் மூலமா இங்கே இருக்கக்கூடிய DNA பதிவுகளை மாற்ற முடியுமான்னு கேட்டா 100% முடியாது. உங்க முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தினுடைய DNA எங்கு உருவாகி இல்லதோ, எங்கு இருந்து செயல்படுதோ அந்த இடத்துல அந்த பதிவுகளை அழிக்க தெரிகிற ரகசியத்தோட நாம பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த பதிவுகள் விலகும், அந்த பித்ரு அல்லது குலதெய்வத்தின் மூலமா ஏற்பட்ட தோஷங்கள் விலகும், வாழ்க்கை சுகபோகமா மாறும். நமக்குள்ளார சரி பண்ண வேண்டிய முறைக்கு பேர் தான் சுயதர்ப்பணம். வெளியில் செய்வதால் முடியவே முடியாது. சித்தர்கள்னாலே மரணமில்லாத பெருவாழ்வு, அவங்களுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது அப்படிங்கிற வார்த்தை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி நாமளும் என்ன சொல்லுவோம், மரணமில்லாத பெருவாழ்வுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். ஆனா உண்மையிலே அது சாத்தியமா அப்படின்னு வர்றப்ப பல பேரும் கேள்விக்குறியோட பின்வாங்கி ஓடுறது உண்டு. உண்மையிலேயே மரணமில்லாத பெருவாழ்வு, காயக்கல்பம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சாத்தியப்படுமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். இப்ப மரணமில்லாத பெருவாழ்வு அப்படிங்கிறத வெறும் வார்த்தையில சொல்லிடுவோம். இப்ப மரணம் இல்லாத பெருவாழ்வுனா அவங்க யோகத்துல ஜெயிச்சாங்க, மூச்சு பயிற்சியை தெரிஞ்சு வச்சிருந்தாங்க, மந்திர ஒலிகளை பயன்படுத்துற இடத்துல அவங்களுக்கு நுணுக்கம் தெரிஞ்சுது அப்படின்லாம் சொல்லுவோம். யோக பயிற்சிகளின் மூலமாக மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தார்கள் அப்படின்னு ஒத்த வரியில போட்டு முடிச்சிருவோம். ஆனா உண்மையிலே என்ன நடக்குன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுதானே ரொம்ப முக்கியம். நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி செல்களால், அணுக்களால் ஆன ஒரு தொகுப்பு.
இந்த ஒவ்வொரு செல்களும் ஒரு DNA அமைப்பு. ஒரு டிஎன்ஏங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டிஎன்ஏயோட மேல் உறை, அந்த மேல் உரையில தான் இந்த கர்ம கணக்கு சேர்ந்து இருக்கிறது. வளர்சிதை மாற்றம் நடக்கும் பொழுது செல்கள் புதுசா உற்பத்தி ஆகும் போது அந்த மேலுறை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிக்கிட்டே வரும். ஒரு கட்டத்துல இல்லாம போயிடும். அப்பதான் மரணம் நமக்கு சம்பவிக்கும். கைகால்கள் அசைக்க முடியாத ஒரு நிலை வரும், மூச்சு காத்து நிற்கக்கூடிய ஒரு நிலை வரும், உடல் ஒட்டு மொத்தமா செயலிழக்கக்கூடிய ஒரு நிலை வரும் அந்த டிஎன்ஏவோட மேலுறை தேய்மானம் நடக்கும் பொழுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம sidharkal அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன் மூப்பு வருது, பிணி வருது, சாக்காடு வருது, நரை வருது, திரை வருதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு கண்ணு, காது, மூக்கு, கை, காலுன்னு யோசிக்க தெரியுது. அதை sidharkal ஒவ்வொரு செல்கள் டிஎன்ஏன்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த டிஎன்ஏவோட மேலுறை மெதுவாக தன்னியல்பை இழக்குதுங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் அவங்க என்ன பண்றாங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. இது ஒரு காயக்கல்ப மூலிகை, காயக்கல்ப மருந்து அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மருந்தை நம்ம சாப்பிட்றதுனால அந்த மருந்துல இருந்து வெளிப்படக்கூடிய ஜீவசத்து என்ன ஆகுது, அந்த டிஎன்ஏவோட மேலுறை இருக்கு இல்லையா, அது தேய்ந்து போகாமல் அதனுடைய இயல்பிலே இருக்கும்படியா அந்த அந்த மூலிகையில் உள்ள அந்த சத்துக்கள் வந்து வேலை செய்யுது. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொரு உடம்புல உள்ள செல்களும் டிஎன்ஏவும் என்ன பண்ணுது அப்படின்னா, அதனுடைய மேலுறை டெலோமியர்ஸ் நினைக்கிறேன், அந்த மேலுறை தன் இயல்பை இழக்காமல் இருக்கும்படியாக அந்த மூலிகையிலிருந்து வரக்கூடிய சத்துக்கள் சப்போர்ட் பண்ணுது. அதனால தான் சில sidharkal பார்த்தீங்கன்னா காயக்கல்ப மூலிகைன்னு சொல்லிட்டு சில மூலிகைகளை உட்கொண்டார்கள். அது என்ன பண்ணும்னா அதை அப்படியே இழக்காம பார்த்துக்கிச்சு அப்படின்னா அப்ப அந்த DNA வந்து தன் இயல்பை இழக்காம அப்படியே இருக்கும், அதனுடைய ஆரோக்கியம் கெடாம அப்படியே இருக்கும். கூடவே sidharkal என்ன பண்ணுவாங்க, அந்த மூச்சு இருக்கு இல்லையா, அந்த மூச்சிலிருந்து மூச்சை உள்ளே செலுத்தக்கூடிய வெளியே விடக்கூடிய அந்த கால அளவில் ஒரு தனித்துவம், அந்த மூச்சினுடைய உள்ளே செல்லக்கூடிய அந்த ஒலியில் கால அளவில் ஒரு தனித்துவம், இந்த ரெண்டையும் அப்ளை பண்றாங்க. இது என்ன பண்ணுதுன்னா அந்த டிஎன்ஏவில் உள்ள ஏற்கனவே உள்ள அந்த கர்ம பதிவுகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுது. அப்போ ஒரே நேரத்துல எத்தனை வேலை செய்யறாங்க பாருங்க. ஒரு மனிதனுடைய டிஎன்ஏவை மறு உருவாக்கம் செய்யறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா இப்ப இருக்கிற உடம்பை எப்பயுமே இருக்கும்படியா பாத்துக்குது. இதுதான் வந்து காயகல்பத்தினுடைய ரகசியம், மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கான ரகசியம். அப்ப இதை அவங்க அப்ளை பண்றதுக்கான அந்த ரகசியத்தை உணர்ந்த உடனே அது அவங்களுக்கு ஈஸி ஆயிருது. இப்ப நம்மளை எடுத்துக்கோங்க, நம்ம உடம்பை எப்படி அதை நமக்கு அது சாத்தியப்படணும்னா என்ன பண்றது? இப்ப நம்ம உடம்ப வாத பித்த சிலேத்தும குற்றத்தில் எதனுடைய அம்சத்தில் இருக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு வந்து வில்வ இலை காயகல்ப மூலிகையா இருக்குன்னா எனக்கு அது அப்படியே இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஒருத்தருக்கு துளசி காயகல்ப மூலிகையா செயல்படுதுன்னா எனக்கு அதை செயல்படணுங்கிறது அவசியம் இல்லை. இங்கதான் ரகசியமே ஒளிஞ்சிருக்குது.
நம்ம ஆளு என்ன பண்ணிடுவாங்கன்னா, துளசி இது ஒரு காயக்கல்ப மூலிகைன்னு சொல்லிடுவாங்க. இங்க அப்படி யோசிக்க முடியாது. பாருங்க, இடது பக்கமா சுவாசம் குளிர்ச்சி, வலது பக்கமா சுவாசம் சூரியகலை வெப்பம். இந்த வலது பக்க சுவாசம் செல்களை பூரா அரிச்சு ஒண்ணும் இல்லாம எரிச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணிடும். இடது பக்க குளிர்ச்சி செல்களை செயல்பட விடாம இறுக்கி வச்சிரும். அதனால தான் இந்த சுவாசத்தை மாற்றக்கூடிய விதத்தையும் அவங்க சேர்ந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. குளிர்ச்சியையும் வெப்பத்தையும் ஒன்றாக்கக்கூடிய வல்லமையை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க, உயிரோட்டமாக இருக்கும்படியாக. அதுதான் ரகசியம். இந்த குளிர்ச்சியும் வெப்பம் ஒண்ணு சேர்ந்தா ஜீவனா மாறிடுது. ரொம்ப இருக்காது, ரொம்ப எரிக்காது, அப்படியே ஜீவனோட இருக்கும். அப்படி ஒரு டெக்னிக் அப்ளை பண்றாங்க. அதே மாதிரி நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா ஒரு சிலருடைய உடல் வாகு வாதத்தன்மை கொண்டதா இருக்கும், ஒரு சிலருக்கு பித்தத்தின் கூரை கொண்டதா இருக்கும், ஒரு சிலருக்கு நீரினுடைய கூரை கொண்டதா இருக்கும். அவரவர் உடல் எந்த கூரை கொண்டு இயங்குகிறதோ அதற்கு தகுந்தாற் போல மூலிகைகளை தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த செல்களையும் டிஎன்ஏவினுடைய ஆரோக்கியத்தையும் காக்கும்படியாக கொடுப்பாங்க. இதுதான் சீக்ரெட். அதுக்கு தான் சொல்றது நோய் நாடி, நோய் முதல் நாடி. நமக்கு தாங்க மரணம்னா பயப்படக்கூடிய ஒண்ணு. சித்தர்களுக்கு மரணங்கிறது ஜஸ்ட் லைக் ஒரு நோய் மாதிரிங்க. உடம்புல நமக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி, தலைவலி வர்ற மாதிரி மரணம் வருது, அவ்வளவுதான். இப்ப காய்ச்சல் ஏன் வந்துச்சுன்னு தெரிஞ்சா ஒரு மருந்து எடுத்தோடனே காய்ச்சல் சரியாகுது இல்ல. சளி ஏன் வந்துச்சு வருதுன்னு தெரிஞ்சா அதுக்கான ஒரு தீர்வு எடுத்தோடனே சளி சரியாகுது இல்ல. மரணம் ஏன் வருதுன்னு தெரிஞ்சா அதுக்கான தீர்வு எடுக்கும்போது மரணம் சரியாகும், அவ்வளவுதான். இதுதான் சித்தர்கள் பார்த்தாங்க. இப்ப நம்ம வந்து காய்ச்சலையும் சளியையும் பார்த்த விதத்துக்கும் மரணத்தை பார்க்கிற விதத்துக்கு வித்தியாசப்படுறதுனாலதான் அங்க தோத்து போயிடுறோம். இப்ப சளி ஏன் உருவாச்சுங்கிற மூலத்தை தெரிஞ்சுக்கிறீங்கல்ல, அதே மாதிரி மரணம் ஏன் உருவாச்சுங்கிற மூலம் தெரியும் பொழுது அதுக்கான தீர்வை எடுத்து உள்ள கொடுக்கும் பொழுது சாத்தியப்பட்டுருது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், காமனா மரணம் உருவாகிறதுக்கு என்ன காரணம்னா அந்த டிஎன்ஏவோட சிதைவு, அணுக்களுடைய உயிர்ப்பு வந்து இழந்து போறது, இதுதான் காரணம். இப்ப அவரவருடைய உடல் கூறு எதன் அடிப்படையில் இயங்குதுங்கிற அந்த ரகசியம், வாதமா பித்தமா சிலேத்துமமா, இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஈடு செய்யும் விதமாக உள்ள ஒன்ன கொடுக்குறேன். அது மூலிகையாக இருக்கலாம், பஸ்மமாக இருக்கலாம், செந்தூரமாக இருக்கலாம், அல்லது நீங்க உள்ளேயும் வெளியேயும் விடக்கூடிய மூச்சு காற்றினுடைய அளவாக இருக்கலாம், அல்லது அந்த மூச்சு காற்றினுடைய உள்ளே கொடுக்கக்கூடிய மந்திரத்தினுடைய அளவாக இருக்கலாம். இதைத்தான் ஆரம்பத்துல சொல்லுவாங்க குருகுல கல்வியாக கற்க வேண்டும்னு. இன்னைக்கு ஆன்லைன் வந்துட்டதுனால எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆமா நீங்க எதை எடுத்தாலும் இப்படியே சொல்ற மாதிரி சொல்லி எல்லாம் மறைச்சிட்டு போயிடுறீங்க, அதை ஓப்பனா சொல்ல வேண்டியதானே. எப்படி ஐயா சொல்ல முடியும்? பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க, மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாம யோசிச்சு பாருங்க. எல்லாருடைய உடல் கூறும் ஒரே மாதிரி இருக்கா? ஆமான்னு இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். எல்லாருடைய உடல் கூறும் ஒரே மாதிரி இருக்கா? எப்படி ஒரே மருந்து எல்லாருக்கும் பொருந்தும்?
அந்த ரகசியத்தை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. முதலில் ஒருவருடைய உடல் கூறு நமக்கு தெரிய வேண்டும். பின்னர் அவருடைய கர்ம கணக்கு நமக்கு தெரிய வேண்டும். அதற்கு தகுந்தபடிதான் மந்திரங்களையோ மூச்சையோ மருந்துகளையோ நாம் பரிந்துரை செய்ய முடியும். அதன் பிரகாரம் தான் இங்க மரணம் இல்லாத பெருவாழ்வு அல்லது காயகல்ப தேகத்தை பெறுவதுங்கிறது சாத்தியம். யூடியூப்ல நான் சொல்லிடுறேன், ஐயா இத்தனை மூலிகைகள் இந்தந்த பஸ்மங்களை இன்ன முறையில் கலந்தா இது காயகல்ப மூலிகையா மாறிவிடும். உலகத்திலே தவறான வழிகாட்டுதல் அதான். ஏன்னா எல்லாருக்கும் அந்த மூலிகை சப்போர்ட் பண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? யாருடைய உடல் கூறு என்னன்னு எப்படி தெரியும்? அது எப்படி எல்லாருக்கும் சரியான ஒரு பொது மருந்தா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இதுதான் சீக்ரெட். சரியாக புரிஞ்சுக்கோங்க. காயகல்பம் அல்லது மரணமில்லாத பெருவாழ்வு அப்படிங்கிறது அனைவருக்கும் சாத்தியம். எப்பொழுது அப்படின்னா, உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களையும் டிஎன்ஏவின் மேலுறைகளினுடைய ஆரோக்கியம் குறையாமலும் எவர் சரியாக உணர்ந்து வைக்கிறாரோ, எவர் சரியாக தெரிந்து வைக்கிறாரோ, எவர் சரியாக தெரிந்து வைத்துக்கொண்டு உணர்ந்து வைத்துக்கொண்டு அதற்கான தீர்வை உள்ளே கொடுக்கிறாரோ அவருக்கு அது சாத்தியம். திரும்ப அழகான ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. சளியும் காய்ச்சலும் எப்படி உடலில் ஏற்படக்கூடிய ஒரு உடலியல் மாற்றமோ அதுபோல மரணம் என்பதும் நம் உடலில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு உடலியல் மாற்றம். சளியும் காய்ச்சலும் வந்தா எப்படி அதற்குண்டான மருந்துகளை எடுத்து அதை சரி செய்றீங்களோ அதே மாதிரி மரணம் என்பதும் உடலியல் மாற்றமாக எப்பொழுது நீங்க நினைக்கிறீங்களோ அப்பவே அதுக்குண்டான மருந்தை எடுக்கணுங்கிற உணர்வு வரும். மருந்து மருந்தாக இருக்கலாம், மூச்சாக இருக்கலாம், ஓசையாக சத்தமாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் மருத்துவ முறை. அதை எடுத்தோம் அப்படின்னா உள்ள நடக்கும் ஒவ்வொரு அணுக்கள் டிஎன்ஏவினுடைய அந்த மேலுறை இது எல்லாத்தையும் அந்த என்சைமை மீண்டும் சுரக்க வச்சு அந்த மேலுறையினுடைய ஆரோக்கியத்தை தக்க வச்சு அந்த உடம்பை அழியாம நம்மளால பார்த்துக்க முடியும். இவ்வளவுதாங்க எக்ஸாம்பிள். மரணத்தை கண்டு பயந்தீங்கன்னா விரைவில் அதை உங்ககிட்ட வந்துடும். காய்ச்சல் சளியை போல மரணமும் ஒரு உடலியல் மாற்றம் தான் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது எளிமையாக விளக்கக்கூடிய தந்திரமும் தைரியமும் வந்துடும். அவ்வளவுதான். அப்ப சித்தர்களுக்கு அது சாத்தியப்பட்டுச்சுன்னா அவங்க உணர்ந்ததும் அதை பார்த்த விதமும் வேற. நமக்கு அது சாத்தியப்படலைன்னா நாம உணர்றதும் அதை பார்க்கிற விதமும் வேற. விதத்தை மாத்தி யோசிச்சு பாருங்க. சளியை பார்த்து யாராவது பயப்படுவீங்களா? அப்புறம் ஏன் அதை பார்த்து பயப்படணும்? அப்ப சளி வரும்போது என்னமோ ஒண்ணு நடந்திருக்குது, அதே மாதிரி மரணம் வரும்போது ஏதோ ஒண்ணு நடந்திருக்குது. இந்த ரெண்டையும் சரியா புரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போல ரகசியத்தை அப்ளை பண்ணும்போது வெற்றி நமக்கு சாத்தியப்படுது. எல்லோராலையும் காயகல்ப உடலையும் மரணமில்லாத பெருவாழ்வையும் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே அனுபவிக்கிறதுக்கான தரமும் தகுதியும் இருக்குதுங்கிறதா உண்மை. நாம போற பாதையை மட்டும் சரியா தேர்ந்தெடுத்தோம்னா போதும், கண்டிப்பாக அது சாத்தியப்படும். குருவே சரணம்.